ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில் எதுவும் சரியாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கவில்லை என்றாலும் இப்போது உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் இந்த பதிவை உன்னால் கேட்க முடிகிறது. இனி உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். நீ என்னிடம் வந்து கேட்ட வேண்டுதல்களையும் உனக்கு நாளையே நிறைவேற்றி தரப்போகிறேன். என் தங்கமே, நீ அனுபவித்த கஷ்டத்திற்கு பலனாக பல மடங்கு சந்தோஷத்தை பெறப்போகிறாய். உன் கஷ்டத்திலிருந்து, சோதனைகளிலிருந்து, உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் வாராகி அம்மன் சொல்லும் வாக்கு பலிக்கும். என் தங்க பிள்ளையே, என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னை யாராவது வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். உன்னை ஜெயிக்க வைப்பதற்கு என் தங்கமே, உன்னை வேண்டாம் என்று உன்னை விட்டு சென்றவர்களை, உன்னை தூக்கி எறிந்தவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். உன் அருமை எல்லாம் இவர்களுக்கு தெரியும்போது அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அந்த நாள் கூடிய விரைவில் வரும். இதையெல்லாம் நினைத்து கண் கலங்காதே என் தங்கமே. உன் கடந்த காலத்தை நடந்ததை நினைத்தும் இப்போது நடக்கின்றதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஒன்று நல்ல செய்தி இன்னும் சில நாட்களில் உன் காதில் விழும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷப்படும்படி நல்ல நேரம் உனக்கு தொடங்கிவிட்டது. நாளையே நீ கேட்டதை நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன்.
உன் ஆசைகளும் உன் வேண்டுதல்களும் அப்படியே கனவாக இருந்துவிடாது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ கேட்டதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கும். உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக மாற்றப் போகிறேன். உன் எதிர்காலம் நல்லபடியாக மாற்றிவிட்டேன் என் தங்கமே. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். உன்னை கஷ்டப்படுத்திய துன்பங்கள், பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இப்போதே எல்லாம் சரியாக போகிறது. இனி நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. உன் வாராகி அம்மா சொன்ன வாக்கு எப்போதும் பொய்யாகாது. நீ கவலையாக இருப்பதை பார்த்து உன் மனம் நிம்மதிக்காக இந்த வார்த்தையை உன் வாராகி அம்மா சொல்லவில்லை. நான் சொல்வது உண்மை. நீ என்னை நம்பலாம் என் தங்க பிள்ளையே. நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. எந்த குடும்பத்திற்கும் கெடுதல் நீ செய்யவில்லை. அதனால்தான் உன் வாராகி அம்மா உன் நல்ல உள்ளத்தை கண்டு உனக்கு வழித்துணையாக நான் வருகிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கொண்டு வருவேன் என் தங்க பிள்ளையே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், காலம் தாமதம் ஆனாலும் நிச்சயமாக நான் சொன்னதை நிறைவேற்றி கொடுப்பேன் என் தங்கமே. உனக்கான வாக்கு கொடுத்திருக்கிறேன் தானே, உனக்கானதை நாளையே நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உன் வாராகி அம்மன் இதை அத்தனையும் சரி செய்து விடுவேன். உன் மனதை காயப்படுத்தி பேசியவர்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். அமைதியாக என்னிடம் சொல்லிவிட்டு விடு. அத்தனையும் பார்த்து கொண்டு வாராகி அம்மா இருக்கிறார்கள் என்று என்னிடம் விட்டுவிடு என் தங்கமே. இப்போது உன் மனதில் ஒன்று நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் தருவேன் என் தங்க பிள்ளையே.
உனக்கு இருக்கும் துன்பங்கள் எல்லாம் தீர்த்துவிட்டது. உன் குடும்பத்தில் நிம்மதியை தருவேன். நீ இழந்த பொன்னும் பொருளும் உன்னிடம் சேரும். அதை நான் உன்னிடம் சேர்ப்பேன் என் தங்கமே. நீ விரும்பியவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, உன்னிடம் அன்பாக இருக்கவில்லையே என்று கவலைப்படாதே. உன் அன்பையும் உன் பாசத்தையும் புரிந்து கொள்ள வைப்பேன். நீ சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் இருக்கும்போது ஏன் தேவை இல்லாததை நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய்? என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றையும் சரி செய்து உன் ஆசைகளையும் உன் எதிர்பார்ப்புகளையும் எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். உன் மனம் கஷ்டம் படும்படி பேசினவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியைக் கண்டு ஆச்சரியம் பட்டு வாய்முடி செல்வார்கள். என் தங்கமே, எல்லாம் இனி நல்லதாக நடக்கும். நீயும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தேவையில்லாததை உன் மனதில் நினைத்து கொண்டிருக்காதே. அது உன் வெற்றிக்கு நீ நினைத்ததை பெற தடையாக இருக்கும். அதனால் உன் மனதில் நல்லதாக நினைத்தால் எல்லாம் நல்லதாக நடக்கும். எல்லாம் என் வாராகி அம்மன் சொன்னது போல நடக்கும் என்று என்னை நம்பியிரு தங்கமே. நீ செய்த தானம் தர்மம்தான் நான் சொன்னது போல உன் தலைமுறையை காக்கும். உன் நல்ல மனதிற்கு உன் வாழ்க்கையை நல்லபடியாக நான் ஏற்படுத்தி தருவேன். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.